ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதன் மற்றும் சத்ருக்னர் பிறக்கிறார்கள். இந்த நான்கு குழந்தைகளும் அயோத்தியில் பிறக்கிறார்கள். குழந்தைகள் பிறந்தவுடன் தசரதருக்கு மிகுந்த சந்தோஷம். அவர் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இத்தனை யாகங்கள், அஸ்வமேத யாகமெல்லாம் பண்ணி அவருக்கு இந்த குழந்தைகள் பிறந்தவுடன் அவர் மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறார். அவ்வாறே கௌசல்யா மாதாவும் கைகேயும் மற்றும் சுமித்ரையும் மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் சந்தோஷமாக இல்லை, அந்த நாடே சந்தோஷமாக இருக்கிறது. மிகுந்த குதூகலத்துடன் இருக்கிறார்கள் அனைவரும். தசரதர் அனைவருக்கும் தானங்கள் செய்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் அவரின் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அந்த நாட்டு மக்கள் அனைவரும் கோலாகலத்துடன் இவர்களின் பிறப்பை கொண்டாடினர். குதூகலத்துடன் அனைவர் முகத்திலும் சந்தோஷம், குதூகலத்துடன் இருந்தனர். தசரதரின் குருவான வசிஷ்டரிடம் இவர்களுக்கு பெயர் வைக்கும்படி தசரதர் கூறுகிறார். அப்பொழுது இந்த நான்கு குழந்தைகளுக்கும் வசிஷ்டர் பெயர் வைக்கிறார். ராமா என்ற பெயரை வைக்கிறார். ஏனென்றால் தன்னுடைய குணத்தினாலும் அழகினாலும் அனைவரையும் ஈர்க்கும் சக்தி கொண்டவர். அதனால் ராமா என்று ராமருக்கும், ராஜ்யபாரத்தை தன் தோளில் சுமக்கப் போகிறவன் என்று என்பதனால் பரதா என்று பரதனுக்கும், லக்ஷ்மணனுக்கு லக்ஷ்மி சம்பனகா, அதாவது சர்விங் த காட், கடவுளுக்கு சேவை செய்பவர். ராமருக்கு அவர் சேவை செய்கிறார் அல்லவா, அதனால் அவருக்கு லக்ஷ்மணர் என்றும், சத்ருகனா சத்ருகளை அதாவது எதிரிகளை கொல்லக்கூடியவர் என்பதனால் சத்ருகனன் என்றும் இந்த நான்கு பேருக்கும் பெயர்கள் வைக்கிறார்கள். ராமர், பரதர், லக்ஷ்மணர், சத்ருகனன் அனைவரும் அந்த நாட்டிற்கே மகிழ்ச்சியை கொடுத்து அவர்கள் பிறந்து அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் கொடுக்கிறார்கள். அவ்வாறே அவர்களும் சிறந்து விளங்குகிறார்கள். அந்த நாடே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமக்கும் ஸ்ரீராமர் மகிழ்ச்சியை அருளட்டும். ஸ்ரீ ராமஜெயம்.